சில கோரிக்கைகளை முன்வைத்து நாட்டின் சில பகுதிகளில் இன்று ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன.
அகில இலங்கை வர்த்தக சம்மேளனத்துடன் இணைந்து பண்டாரவளை ஐக்கிய வர்த்தக சங்கத்தின் ஏற்பாட்டில் வட் வரி அதிகரிப்புக்கு எதிரான எதிர்ப்பு பேரணி ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது. வட் வரி அதிகரிப்பினால் வர்த்தகர்கள் எதிர்நோக்கியுள்ள பிரச்சினைகளை அரசின் கவனத்திற்கு கொண்டு வரும் நோக்கில் இந்த எதிர்ப்பு பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
வியாபாரத்தை நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஒருவருக்கு 15% வட்டி அறவீடு என்பது எந்த வகையிலுமே பொருந்தாது.
இந்த 15% வரி எங்களுக்கு அதிக சுமையை வர்த்தகர்களுக்கு மாத்திரமல்ல வாடிக்கையாளருக்கும் ஏற்படுவதனால் தயவு செய்து எமது இந்த வரியினை மறுபரிசீலனை செய்து அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வரி விதிமுறையை அமல்படுத்துமாறு வேண்டுகிறோம்.
அத்துடன் இன்றைய தினம் பண்டாரவளை நகரில் உள்ள வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டிருந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் கூறினார். இதேவேளை அத்தியாவசிய பொருட்களுக்கு அறவிடப்படும் வட் வரிக்கு எதிராக பதுளை நகரில் இன்று கடையடைப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பதுளை வர்த்தக ஒன்றியத்தினால் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பு கல்வி வலயத்தை சேர்ந்த ஆசிரியர்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை இன்று முன்னெடுத்தனர். கடந்த காலங்களில் கஷ்ட பிரதேசங்களில் தாம் கடமையாற்றிய போதிலும் மீண்டும் தமக்கு கஷ்ட பிரதேசங்களிலேயே இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளதாக போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்கள் கூறினர்.
நாங்க வந்து கஷ்ட பிரதேசமும் செய்திருக்கோம், வெளிவலயமும் செய்திருக்கோம். இதுல இருக்கிற ஆசிரியர்கள் அப்ப கஷ்ட பிரதேசம் வெளிவலயம் செய்யாதவர்கள் இருக்க எங்களோட பேர் அங்க போயிருக்கு. அதை ஏன் போனது, காரணம் என்ன?
இப்ப 6 மாதம் நாங்க பிள்ளைகளுக்கு படிப்பிச்சு கொண்டிருக்கிறோம். எங்கள்கிட்ட படிச்சு கொண்டிருக்கிற பிள்ளையை இன்னொரு ஆசிரியர் வழிப்படுத்த இயலாது. அப்ப நாங்க இந்த இதுல இடைநடுவில் விட்டுட்டு போனா பிள்ளைகளுக்கு பாதிப்பா இருக்கு. அப்ப இந்த டிரான்ஸ்பரை ஜனவரி செய்திருந்தால் ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்ட கூடிய ஒரு முறையா இருந்திருக்கு.
மிக நீண்ட காலம் அதிகஷ்ட பிரதேசத்தில் சேவையாற்றி குறித்த சேவை காலத்தை பூர்த்தி செய்த பின்னர் இவ்வாறான இடமாற்றம் எங்களுக்கு வந்திருப்பது மிகவும் வேதனைக்குரிய விடயமாக காணப்படுகின்றது. அத்தோடு இந்த பட்டியல் எவ்வாறு எங்கு செப்பனிடப்பட்டது என்பது எங்களுக்குள்ளேயே பாரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது.
மட்டக்களப்பு கல்வி வலய பணிமனைக்கு முன்பாக இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதுடன் பிரதி கல்வி பணிப்பாளரிடம் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டது.